நாளைக்கு பாண்டிச்சேரியில டிவிகே உடைய பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல விஜய் என்ன பேச போறாரு, யாரை தாக்கி பேச போறாரு அப்படின்ற நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த பொதுக்கூட்டம் தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை வச்சிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களுடைய ஆதரவு பெரிய ஊக்கம் அளிக்குது. பெரிய நன்றிகள் உங்களுடைய ஆதரவுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
உலகம் முழுக்க ஒரு ஆஹ் பிரச்சனைகள் நிறைய நடக்கிற மாதிரி தெரியுது. ஆஹ் America, யூரோப் கொஞ்சம் உரசுது, சைனா, ஜப்பான் கொஞ்சம் உரசுது. அதே போல கம்போடியா, தாய்லாந்து கூட வந்து திரும்ப ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்க மாதிரி தெரியுது. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு உலகில், எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனை தொடர்பா?
Trump அவர்கள் பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேலன்ஸ்ல ஒரு ஷிஃப்ட் இருக்கிறத பார்க்க முடியுது. ஜியோ பொலிட்டிக்கலா பார்க்கும்போது இந்த அலைன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மாறுறத பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி இருந்த அலைன்ஸ்லாம் இப்ப மாறுது. யூரோப்பும் America வும் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா யூரோப்புக்கும் America வுக்கும் இடையே சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை. ஜப்பான் இப்ப கொஞ்சம் அக்ரெசிவா மாறுறத பார்க்க முடியுது. ஸோ இந்த அலைன்ஸ்லாம் பார்த்தோம்னா மாறுறத நம்ம பார்க்க முடியுது. இந்தியா இப்ப America கிட்ட க்ளோஸா போய்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயம் நடக்குது. அப்புறம் ஓவராலா இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தோம்னா நிறைய கான்ஃபிளிக்ஸும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம பார்க்கும்போது யுக்ரைன் Russia வார் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அப்புறம் மிடில் ஈஸ்ட்ல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இஸ்ரேலுக்கும் பாலஸ்டைனுக்கும் இடையே. இப்ப சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே டென்ஷன்ஸ் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. America க்காரங்க அப்புறம் வெனிசுலாவை சுத்தி வெனிசுவேலாவை சுத்தி படைகளை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அவங்களோட நேவி எல்லாம் பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டோம்னா சஹேல் ரீஜன் வாங்க, சென்ட்ரல் ஆப்பிரிக்கால ஒரு ஸ்ட்ரிப் ஆஃப் பகுதி இருக்கும். அங்க நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தோம்னா ஸ்டெபிலிட்டி இல்லை. நிறைய பகுதிகளில் ராணுவம் வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காங்கோல, ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. சூடான் பத்தி நம்ம பேசணும். சூடான்ல பார்த்தோம்னா பெரிய ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
உள்நாட்டு பிரச்சனை.
ஆமா, ஸோ அதனால உலகம் முழுக்க நிறைய பகுதிகளில் நிறைய பிரச்சனைகள் வரத பார்க்க முடியுது.
ம்
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஒன்று நிறைய பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னொன்னு குளோபலா அலைன்ஸ்லாம் மாறுறத பார்க்க முடியுது. ஒரு ரீஓரியன்ட் ஆயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுவும் Trump அவருக்கு வந்தோடனே அந்த ப்ராசஸ் பார்த்தோம்னா வேகமா இன்க்ரீஸ் ஆகுது. குறிப்பா இப்ப நோட் பண்ணீங்கன்னா பிரான்ஸ் வந்து ரொம்ப அன்ஈஸியா இருக்காங்க. பிரான்ஸ் பார்த்தோம்னா பிரான்ஸும் சரி யூகேவும் சரி அப்புறம் கனடான்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்து பாலஸ்டைன் அங்கீகரிக்கிறாங்க.
ஒரு நாடா அவங்க அங்கீகரிக்கிறாங்க பாலஸ்டைன். அது America வுக்கு பெரிய பின்னடைவு. ஏன்னா America தான் ஃபுல்லா இஸ்ரேலை பேக் பண்றாங்க. ஸோ எப்படி இந்த இடத்துக்கு இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்தாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற சில நாடுகள், அயர்லாண்டா இருக்கலாம், ஸ்பெயினா இருக்கலாம், அவங்கெல்லாம் அங்கீகரிச்சாங்க, ஆஸ்திரேலியாவும் அங்கீகரிச்சாங்க பாலஸ்டைனை.
ஆஸ்திரேலியா கூட பண்ணாங்க நினைக்கிறேன்.
ஸோ இந்த இடத்துக்கு அவங்க எல்லாம் ஏன் வராங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ இப்போ America என்ன பண்றாங்க, Russia யுக்ரைன் போர்ல பெரிய அளவுல யூரோப் பக்கம் இல்லை, யுக்ரைன் பக்கம் இல்லை. ஸோ அப்ப America மேல எப்படி அழுத்தம் போடலாம்? இவங்க இந்த மாதிரி ரூட்ல போறாங்க. கேட்டா சொல்லுவாங்க பாலஸ்டைன்ல பயங்கரமான மனித உரிமை மீறல்கள் நடக்குது, ஆச்சா புச்சான்லாம் கதை சொல்லுவாங்க. என்ன இன்னைக்கா நடக்குது, நாற்பது வருஷமா நடந்தானே இருக்கு. இன்னைக்கு திடீர்னு ஞான உதயம் பிறந்து டக்குன்னு பாலஸ்டைனை ரெகனைஸ் பண்றாங்கன்னா இன்னைக்கு America கிட்ட உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஸோ இஸ்ரேலை டார்கெட் பண்ணா America வுக்கு வலிக்கும். ஸோ இப்போ ஐரோப்பிய நாடுகள் பார்த்தோம்னா ஸ்லோவா இந்த சைடு போறாங்க. குறிப்பா பிரான்ஸ் பார்த்தோம்னா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் Russia வுக்கு எதிராக யுக்ரைனுக்கு சோல்ஜர்ஸ் அனுப்புறதுக்கு நாங்க ரெடின்னு ஒரு ஒரு பாயிண்ட்ல பேசினாங்க. அது போக இண்டிபெண்டா நம்ம இருக்கணும், ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகளுக்கு தனியான ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ரென்த் நமக்கு வேணும், America இல்லைனாலும் நம்மனால நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கணுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. நிறைய ஃபண்ட்ஸும் அவங்க ஒதுக்கிட்டு இருக்காங்க. நிறைய டிப்ளமேட்டிக்கா நிறைய விஷயங்களும் பிரான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா Russia கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப Russia என்ன பண்றாங்க, ஆப்பிரிக்கால பிரான்ஸை ஓட விடுறாங்க. ஒரு காலத்துல பிரான்ஸுக்கு ஆப்பிரிக்கால பெரிய பிரசன்ஸ் இருந்தது. நிறைய நாடுகள்ல பிரெஞ்சு ஆர்மியை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாறிடுச்சு. ஆஹ் மாலியா இருக்கலாம், புர்கினா ஃபாசோவா இருக்கலாம், அப்புறம் சாட், ஐவரி கோஸ்ட், வேற நிறைய நாடுகள். இந்த நாடுகள் எல்லாம் பிரெஞ்சு ஆர்மி அங்க இருந்தது. பிரான்ஸுக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸும் அந்த நாடுகள் எல்லாம் இருந்தது. ஏறக்குறைய ஒரு நவீன கால காலனியா தான் அவங்க ஆப்பிரிக்கா வச்சிருந்தாங்க பிரான்ஸ்.
காலனி
இதை பத்தி பெருசா பேசவும் மாட்டாங்க மீடியால. இப்ப என்ன ஆகுது, அங்க ஃபுல்லா நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஆஹ் இப்ப மிலிட்ரி கண்ட்ரோல்ல நிறைய நாடுகள்லாம் போயாச்சு. போனதுக்கு அப்புறம் அங்க என்ன ஆகுது, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய மிலிட்ரி அவங்க வெளியேற்றுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப ரெண்டு நாடுகள்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆப்பிரிக்கால. ஒண்ணு கெபான்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அது போக வேற ஏதோ ஒரு நாட்டிலும் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாடுகள் தான் ஆப்பிரிக்கால பிரான்ஸோட மிலிட்ரி பிரசன்ஸ் இருக்கு. மற்ற நாடுகள்ல இருந்து அனுப்பிட்டாங்க. சோ இப்ப என்ன ஆகுது, பிரான்ஸ் வெளியேறாங்கன்னா ஒரு வெற்றிடம் கிரியேட் ஆகுதுல்ல, அந்த வெற்றிடத்தை Russia ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. Mostly Russia mostly fill fill பண்றாங்க. அப்புறம் சைனா, அப்புறம் இந்த மாதிரி நாடுகள், டர்க்கி, இந்த மாதிரி நாடுகள் ஃபில் பண்றாங்க. எல்லாமே வெஸ்ட்டுக்கு எதிரான நாடுகள்லாம் அதை ஃபில் பண்றாங்க. ஸோ பிரான்ஸுக்கு பெரிய ஒரு சிக்கல். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிஎஃப்ஏன்னு ஒரு கரன்சி இருக்கு. சிஎஃப்ஏ பிராங்க் அப்படின்ற ஒரு கரன்சி இருக்கு. இந்த ஆப்பிரிக்க நாடுகள்லாம் ட்ரேட் பண்றதுக்கான கரன்சி. அந்த கரன்சியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீக் ஆயிட்டு இருக்கு. அது பிரான்ஸ் பேக் பண்ற ஒரு கரன்சி தான். அந்த கரன்சியும் இன்னைக்கு வீக் ஆயிட்டு இருக்கு.
அது ஒரு தேர்ட்டீன் கண்ட்ரிஸ் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு காலத்துல ஆப்பிரிக்கால பிரான்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்க. இன்னைக்கு Russia என்ன பண்றாங்க, பிரான்ஸோட அந்த டாமினன்ஸ் அங்க சேலஞ்ச் பண்றாங்க. சைனாவும் அதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது பிரான்ஸுக்கு இப்ப Russia வை கவுண்டர் பண்ணுன்ற தேவை இருக்கு, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் Russia வை கவுண்டர் பண்ணுன்ற தேவை இருக்கு. ஆனா America அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. America இப்ப ரிவர்ஸ் போறாங்க. ஃபர்ஸ்ட் மாதிரி ஆயுதங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அக்ரஸிவா ப்ரெஷர் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பணம் கொடுத்தாங்க, இப்ப அதெல்லாம் கொடுக்கறது இல்ல. சோ இப்ப இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் வரும்போது என்ன ஆகுது, நண்பர்கள் எதிரிகள் எல்லாம் மாற ஆரம்பிக்கிறாங்க, அந்த அலைன்ஸ் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்ப பிரான்ஸ் பார்த்தோம்னா மெதுவா America வுக்கு ஒரு பஞ்ச் வைக்கிறாங்க, யூகே வைக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி இந்த சைடு வந்தோம்னா, ஏசியா பக்கம் வந்தோம்னா சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் டென்ஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அங்கேயும் பார்த்தோம்னா America நல்லா அக்ரஸிவா இருந்திருந்தாங்கன்னா சைனா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்ப சைனா பார்த்தோம்னா நிறைய அக்ரஸிவான வேலைகள்லாம் இந்த சைட்ல பண்றாங்க,
ஏசியாலையா?
சவுத் சைனா சீல அந்த பகுதியில ஏசியால இந்த சைட்ல பண்றாங்க.
ஓகே.
ஸோ இப்ப ஷென்காக்குன்னு அங்க ஒரு ஐலண்ட் இருக்கு, அது டிஸ்பியூட்டட் ஐலண்ட். அது ஜப்பானும் கிளைம் பண்றாங்க, சைனாவும் அதை கிளைம் பண்றாங்க. ஸோ அந்த ஐலண்டை சுத்தி இப்ப ரீசெண்டா சைனாக்காரன் என்ன பண்றான், நிறைய வெசல்ஸ் எல்லாம் அங்க பெட்ரோல்லாம் பண்றான். ஸோ நேச்சுரலா ஜப்பானும் அக்ரஸிவா இப்ப திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. யூனோகுனின்னு ஒரு ஐலண்ட் இருக்கு, அங்க அவங்களோட டிஃபென்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. நிறைய டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் அங்க, மிசைல் சிஸ்டம்லாம் அங்க நிறுத்துறாங்க. யூனகுனி பார்த்தோம்னா தாய்வான்ல இருந்து ரொம்ப கிட்ட, மெயின்லேண்ட் ஜப்பான்ல இருந்து தாய்வான் ரொம்ப தூரம். ஆனா யூனகுனி ஐலண்ட் வந்து தாய்வான் ரொம்ப கிட்ட. யூனகுனி ஐலண்ட் வந்து ஜப்பானோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு தீவு தான். ஸோ இந்த விஷயத்த பண்றாங்க. இது பண்ணும்போது டெஃபினட்டா சைனாவை அது கோவப்படுத்தும். ஏன்னா சைனாவுக்கு கிளியரா தெரியும், தாய்வானை டிஃபெண்ட் பண்றதுக்காக தான் அந்த ஐலண்ட்ல அவங்க டிஃபென்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்கன்ற விஷயம் தெரியும். அதே மாதிரி இப்ப ஜப்பான்ல ஒரு அக்ரஸிவான ஒரு லீடர் வந்து பிரைம் மினிஸ்டரா எலெக்ட் ஆயிருக்காங்க. சனாய் டக்காயிச்சின்ற ஒரு லேடி வந்து இப்ப பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காங்க. ரொம்ப அக்ரஸிவான ஒரு லேடி, ஏறக்குறைய இந்திரா காந்தி டைப்பான ஒரு லீடர், மார்கரெட் தாட்சர் இந்திரா காந்தி டைப்பான ஒரு லீடர். அவங்களும் பார்த்தோம்னா இப்ப ரீசெண்டா தான் எலெக்ட் ஆகிறாங்க. எலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் சைனாவை டஃபா டீல் பண்றாங்க. தாய்வானை மட்டும் நீங்க அட்டாக் பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு த்ரெட்டா இருக்கும், எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. சோ நாங்க தாய்வானை நீங்க டச் பண்ணீங்கன்னா நாங்களும் உள்ள என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தான் அவங்க பேசுறாங்க. அது சைனாவை பயங்கரமா ப்ரோவோக் பண்ணுது. ஸோ இப்ப சைனா என்ன பண்றாங்க, சைனீஸ் சிட்டிசன்ஸை நீங்க ஜப்பானுக்கு போக வேண்டாம்னு அட்வைஸ் பண்றாங்க. அது போக ஜாப்பனீஸ் சீ ஃபுட் பொருட்கள்லாம் இங்க வராம ஸ்டாப் பண்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஜப்பான் மேல நிறைய அழுத்தங்கள் போடுறாங்க. அது போக வேற நிறைய அழுத்தங்களும் ஜப்பான் மேல சைனா போட்டுட்டு இருக்காங்க.
ஜப்பானுக்கும் America வுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு இல்லையா?
ரைட்.
ஸோ அப்படி இருந்தும் சைனா ஒரு அழுத்தம் போடுறாங்க.
இப்ப சிக்கல் அதுதான்.
America இப்ப Russia வை அக்ரெசிவா புஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி சைனாவையும் அக்ரெசிவா புஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ America சைனாவை அக்ரெசிவா புஷ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஏன் சைனா குவைட்டா இருந்தாங்க? ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி சைனா இவ்வளவு அக்ரெசிவா இல்ல, டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி சைனா அக்ரெசிவா இல்ல. அதுக்கான காரணம் என்ன?
America அப்படி இருந்தாங்க.
America ரொம்ப ஆக்டிவா இன்வால்வ் ஆனாங்க. சோ இப்ப Trump வந்ததுக்கு அப்புறம் America வோட பாலிசி எல்லாம் மாறுது. America கொஞ்சம் ரிவர்ஸ்ல போறாங்க. ரிவர்ஸ்ல போகும்போது சைனா அக்ரெசிவ் ஆகுறான். சைனா அக்ரெசிவ் ஆகும்போது யார் அக்ரெசிவ் ஆக வேண்டிய தேவை ஏற்படுது? ஜப்பான் அக்ரெசிவ் ஆக வேண்டிய தேவை ஏற்படுது. ஸோ ஜப்பான் இப்ப பார்த்தோம்னா அவங்களும் அப்படியே அவங்க மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அது சின்ன நாடு இல்லை, அது
ஜப்பான் சின்ன நாடு கிடையாது. அஃப்கோர்ஸ் சைஸ் வைஸ் பார்த்தா சின்ன நாடுன்னு நீங்க சொல்லலாம்.
சின்ன நாடு.
பவர்ஃபுல்லான ஒரு நாடு இல்ல, பெரிய எக்கானமி. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர்த் பிக்கஸ்ட் எக்கானமியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா சைனாவை சேலஞ்ச் பண்ண முடியாது இல்ல, எப்படியா இருந்தாலும்.
பண்றாங்கல்ல, பெரிய கண்ட்ரிங்க ஜப்பான். ஒண்ணு சின்ன கண்ட்ரின்னு நான் சொல்ல முடியாது, பவர்ஃபுல்லான கண்ட்ரி அவங்க. ஃபர்ஸ்ட் வந்து U S A, second China, third maybe Germany, fourth எனக்கு தெரிஞ்சு ஜப்பான் தான் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஏசியால இருந்து இவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் பவரா இருக்காங்க பாருங்க. பெரிய ஒரு பவர்ஃபுல் நேஷன், பெரிய ஒரு எக்கானமி. எப்பவுமே சைனாவோட பாப்புலேஷன் வேற, ஜப்பானோட பாப்புலேஷன் வேற. ஸோ சைனா இவ்வளோ பெரிய பாப்புலேஷனை வச்சு இந்த எக்கானமியை மேனேஜ் பண்றாங்க. ஜப்பான் சின்ன ஒரு பாப்புலேஷனை வச்சு இவ்வளவு பெரிய எக்கானமி மேனேஜ் பண்றாங்க. ஸோ அவங்க கிட்ட கையில நிறைய பணம் இருக்கும், வேற நிறைய விஷயங்களை ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்ப இந்தியாவுக்கும் யூகேக்கு உள்ள டிஃபரன்ஸ் அதான். இந்தியாவும் பெரிய எக்கானமி தான், யூகேவும் பெரிய எக்கானமி தான். ஆனா யூகேவோட பாப்புலேஷன் பார்த்தா சின்னதா இருக்கும். சின்ன பாப்புலேஷனா இருந்தும் பெரிய பெரிய ஒரு பணத்தை அவங்க ஜென்ரேட் பண்றாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்கும், இன்னொரு வீட்டுல நூறு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே இன்கம் தான். ஆனா கையில யாருக்கிட்ட டிஸ்போசபிள் இன்கம் நிறைய இருக்கும், செலவழிக்கிறதுக்கு யாருக்கிட்ட பணம் நிறைய இருக்கும், இந்த சின்ன பாப்புலேஷன் இருக்கிற வீடுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த அட்வான்டேஜ் வந்து ஜப்பானுக்கு டெஃபினட்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம்னா இப்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஜப்பான் இப்ப அவங்க ஆக்டிவா உள்ள இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்ப ஜப்பான் என்ன பண்ணா டெஸ்ட் பண்ணி பாக்குறான். ஒண்ணு, அந்த அம்மா சனாய் டக்காயிச்சி இந்த மாதிரி பேசுறதா ஜப்பான் மக்கள் விரும்புறாங்க. அக்ரஸிவான ஒரு லீடர் நமக்கு வேணும்னு ஜப்பான் மக்கள் விரும்புறாங்க. ஸோ அந்த அம்மாவோட ரேட்டிங் பார்த்தோம்னா, அவங்களோட அந்த பிஎம்மோட ரேட்டிங் பார்த்தோம்னா அப்ரூவல் ரேட்டிங்லாம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ரெண்டாவது, சனாய் டக்காயிச்சி என்ன பண்ண முயற்சி பண்றாங்கன்னா, நம்ம சைனாவோட ஒரு மோதல் போக்குல ஈடுபடுவோம், தாய்வானை மையமா வச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், சைனா எந்த அளவுக்கு போறாங்கன்னு பார்க்கலாம், America என்ன பண்றாங்கன்னு செக் பண்ணி பார்க்கலாம். America கதையெல்லாம் பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது America வோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு, America உள்ள என்டர் ஆகுறாங்களா, வெளியிருந்து வேடிக்கை பாக்குறாங்களா, இந்த விஷயத்தெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு யோசிப்பாங்க. சோ இப்படி அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க சனாய் டக்காயிச்சியை பொறுத்தளவுல. சோ இப்ப நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே அக்ரெசிவா மாறிட்டு இருக்காங்க. ஜப்பான் அக்ரெசிவா மாறியாச்சு, ஏகப்பட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த ஐலண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தா நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்களுக்கு சொந்தமான நிறைய தீவுகள்ல நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏற்கனவே ஐலண்ட் செயின் வாங்க, சைனாவை ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கிறதுக்காக first island chain, second island chain, third island chain, நிறைய ஐலண்ட் செயின்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஐலண்ட் செயினை பொறுத்தளவுல தாய்வான், ஜப்பான், பிலிப்பீன்ஸ், அப்புறம் வேற சில நாடுகள்லாம் ஃபர்ஸ்ட் ஐலண்ட் செயின்ல இருக்கு. செகண்ட் ஐலண்ட் செயின் எடுத்துக்கிட்டீங்கன்னா மரியானா ஐலண்ட்ஸ், வேற சில ஐலண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா செகண்ட் ஐலண்ட் செயின்ல இருக்கும். தேர்ட்ல ஹவாய், இந்த மாதிரியான ஐலண்ட்ஸ்லாம் தேர்ட் ஐலண்ட் செயின்ல இருக்கும். ஸோ இப்படி வரிசையா இந்தந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த டிஃபென்ஸ் லைன்லாம் பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ற வேலையை ஜப்பானும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைட்ல யூரோப் பார்த்தோம்னா அவங்களும் நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நேட்டோ கண்ட்ரிஸ் இதுக்கு முன்னாடி பணத்தை செலவழிக்கிறதுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருந்தாங்க, டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் ரொம்ப கம்மியா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் அவங்க டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் எவ்வளவு இருக்கு நேட்டோ கண்ட்ரிஸ்? ஒரு தேர்ட்டி பிளஸ் கண்ட்ரிஸ் இருக்காங்க. அதுல இன்னைக்கு டுவெண்ட்டி த்ரீ கண்ட்ரிஸ் பார்த்தோம்னா அவங்க டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை டூ பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க. மினிமம் டூ பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களோட கண்டிஷன். இன்னைக்கு டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. மற்ற கண்ட்ரிஸும் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டியும் இன்னும் அதிகமா இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப Russia லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏறக்குறைய செவன் பர்சன்ட் டிஃபென்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் நிறைய டிஃபென்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா Russia வை அவங்களால சேலஞ்ச் பண்ண முடியும். இமீடியட்டா பண்ண முடியாது. நீங்க டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் உடனே நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கே கையில ஆயுதங்கள்லாம் வராது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் நீங்க அஞ்சு பத்து வருஷம் ஆகும் Russia வை சேலஞ்ச் பண்ற அளவுக்கு நீங்க இருக்கணும்னா. பட் பணத்தை இப்ப இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இவங்க ஆயுதங்கள் எல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க, நிறைய ஆயுதங்கள் அங்கங்க குவிக்கிறாங்கன்னா நாளைக்கு சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே, இப்படி ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு நாடும் வலிமையாகுது, ஒரு நாடு வலிமை இழக்குது. ஸோ இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன? இந்தியா எந்த நிலையில பயணிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நிறைய மோதல்கள் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு உலகம் முழுக்க, அதுல இந்தியாவும் உண்டு. ஸோ இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் வந்ததை பார்த்தோம், ஆபரேஷன் சிந்தூர்.
ஆபரேஷன் சிந்தூர்
அதே மாதிரி ஆப்கான்ல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல, ஸ்ரீலங்கால இங்கேயும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவையும் இது அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இப்போ இந்தியாவுக்கும் பார்த்தோம்னா இப்ப நண்பர்கள் எதிரிகள்லாம் மாறுறாங்க. இப்ப நம்ம யூஎஸோட கொஞ்சம் கூட க்ளோஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி நம்ம Russia வோட ரொம்ப க்ளோஸா இருந்தோம். ஆனா இப்ப குளோபல் ஜியோ பொலிட்டிக்ஸ்லாம் மாறும்போது, அந்த அலைன்மெண்ட்லாம் மாறும்போது Russia இப்ப சைனாவோட க்ளோஸ் ஆகுறாங்க. ஸோ இப்ப America வும் யூரோப்பும் சேர்ந்து Russia மேல அதிகமான அழுத்தம் போடும்போது Russia என்ன பண்ணுவாங்க? Russia அந்த பக்கம் போறாங்க.
போறாங்க,
Russia அந்த பக்கம் போகும்போது நமக்கு அது சிக்கலை ஏற்படுத்துது.
சைனா கூட போக முடியாது நம்மளால.
நம்மளால Russia வோட போக முடியாது.
அதான் அவங்க சைனா கூட போறதுனால சொல்றேன்,
ஆமா, அவங்க சைனாவோட போறனால நம்ம Russia வோட போக முடியாது.
நம்ம Russia வோட
ஏன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் வேற, சைனாவோட இன்ட்ரெஸ்ட் வேற. ஸோ அப்ப ஒரு பெரிய ஒரு முரண் வருது. அப்ப Russia வுக்கும் இது சிக்கலா இருக்கு. ஸோ அதனால இப்பவே பார்த்தோம்னா Putin இங்க வராரு பாருங்க. இது டிஃப்ரெண்டான ஒரு மீட்டிங். இந்த வருஷம் Putin அவர்களும் Modi அவர்களும் சந்திப்பு பார்த்தோம்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மீட்டிங்.
நாங்க இன்னும் அதிகமான எண்ணெய் எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்றாரு. America வுக்கு என்கிட்ட எண்ணெய் வாங்க உரிமை இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன வாங்க உரிமை இருக்கக்கூடாதா? நீங்க வாங்கிக்கலாம்.
அவரு சொல்லுவாரு, ஏன்னா அவருக்கு பணம் அது. நீங்க அவர்கிட்ட இருந்து நீங்க நிறைய என்ன வாங்க வாங்க அவருக்கு பணம், அவரு ஜாலியா இருப்பாரு.
ஆனா Russia அது பாசிட்டிவா தான் பாக்குதுன்றேன். இந்தியா
Russia பாசிட்டிவா பாக்குது, ஏன்னா Russia வுக்கு காசு வருது. இந்தியா ஏன் குறைக்குது? டிசம்பர்ல இருந்து நம்ம Russia ட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெய்கள் எண்ணெயை குறை குறைக்கிறோம் நம்ம க்ரூட் ஆயில. ஏன் நம்ம குறைக்கிறோம்? ஏன்னா நமக்கு பிரச்சனை.
வரியெல்லாம் ஏத்தி விட்டாரு.
அவன் ஓன்ட்ட இருந்து பணம் வாங்கினா உனக்கு ஜாலி தான், எனக்கு கஷ்டம் இல்ல.
சோ அந்த சிக்கல் இருக்கு. ரெண்டாவது, நான் உங்ககிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்கினாலும் நீங்க சைனா கிட்ட எல்லாம் க்ளோஸா இருக்கீங்க. சோ நாளைக்கு எனக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை தான், நீங்க யார் பக்கம் நிப்பீங்கன்ற கேள்வியும் இருக்கு. சோ நான் உங்களை பலப்படுத்துறதால எனக்கு என்ன யூஸ் இருக்கு? அதே மாதிரி America வோட நான் ரொம்ப சண்டைக்கு போறதால எனக்கு என்ன யூஸ் இருக்கு? இப்ப நான் உங்ககிட்ட இருந்து Oil வாங்கும்போது ஒண்ணு உங்களை பலப்படுத்துறேன், ரெண்டாவது America வை கோவப்படுத்துறேன், இதனால எனக்கு என்ன லாபம் இருக்கு? நாளைக்கு பிரச்சனை வந்தா நீ சைனா பக்கம் நிப்ப இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறம். சோ இந்த சிக்கல்கள் இருக்கு. குளோபலா பார்த்தோம்னா இந்த செட்டப்பே இப்ப மாறிட்டு இருக்குது. இந்தியாவுக்கும் சிக்கலான ஒரு சூழல் தான். சோ இந்தியாவும் பார்த்தோம்னா இப்ப இந்த ரீஅலைன்மெண்ட் நடக்கும்போது நம்மளும் இப்ப ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். யூஸ்வலா நம்ம மிடில் நிப்போம்ல, இந்த ஒரு மாதிரி பேலன்ஸ்டா இருக்கிறது இருக்குல்ல, அந்த பேலன்சிங் ஆக்ட் பிளே பண்றது ரொம்ப கஷ்டம். இப்ப ஒரு பேலன்ஸ்டான அந்த டைட் ரோப்ல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்ப America வும் டஃபா நம்ம கிட்ட இருந்து சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்புறம் நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது Russia வுக்கு வேற வழி இல்லை, சைனா கூட தான் க்ளோஸா போய் ஆகணும். ஏன்னா இப்ப நார்த் கொரியன்ஸ் பார்த்தோம்னா Russia வை சப்போர்ட் பண்றாங்க, நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் Russia வுக்காக சண்டை போட்டுருக்காங்க கிரவுண்ட்ல. சைனா நிறைய சப்போர்ட் பண்றாங்க, ஈரான் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஸோ சைனாவோட இந்த பிளாக் பார்த்தோம்னா Russia வுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நம்மளும் இவ்வளவு நாளா நம்ம ஏதோ ஒரு வகையில Russia வுக்கு சப்போர்ட் பண்ணோம். நமக்கு தேவை இருந்தது Russia வுல நிறைய Oil வாங்கணும், பட் அது Russia வுக்குமே பெரிய ஒரு சப்போர்ட் தான். ஆனா அதை கண்டினியூஸா நம்மளால பண்ண முடியாது, நமக்கும் சிக்கல்கள் இருக்கு. நமக்கு இப்ப ஆயுதங்கள்லாம் இப்ப நம்ம வாங்குறது மற்ற ஐரோப்பிய நாடுகள்ட்ட இருந்து நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டோம். Russia வை டிபெண்ட் ஆகி நம்ம பெருசா இல்லை. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்ப Russia போர்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. போர்ல சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்தியாவுக்கு தேவையான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல. டிஃபென்ஸ் சிஸ்டமா அவங்களுக்கு அனுப்ப முடியல, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் அனுப்ப முடியல. அதே மாதிரி மற்ற அட்வான்ஸ்டான ஆயுதங்கள் நம்ம கொடுக்க முடியல. அப்புறம் Russia வும் டெக்னாலஜிக்கெல்லாம் முன்னாடி மாதிரி அட்வான்ஸ்டா இல்ல. அவங்க ஒரு காலத்துல சூப்பர் பவரா இருந்தாங்க, America வுக்கு நிகரான ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருந்தது. இன்னைக்கு அவங்க கிட்ட அந்த மாதிரியான ஆயுதங்கள் இல்ல. சோ நாள் ஆக ஆக நம்ம Russia வை நம்பி இருக்க முடியாது. யூஎஸ் அப்புறம் மற்ற ஐரோப்பிய நாடுகள் கிட்ட நெருங்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கு. சோ இதெல்லாம் இருக்கும்போது, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்தியா அப்ப சில ஸ்ட்ராட்டஜிக்கான சில முடிவுகளை எடுத்து ஆகணும். ஸோ அதனால இந்தியாவும் பார்த்தோம்னா ஸ்லைட்டா இப்ப ரீ அலை அலைன் ஆகுறாங்க. இன்னைக்கு Russia ட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் இப்ப கம்மி பண்ணிட்டோம் நம்ம. Russia ட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை நம்ம கம்மி பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் லைட்டா அந்த சைடு இருந்து நிறைய ஆயுதங்கள் வாங்க ஆரம்பிக்கணும். இந்த இப்போ ஒரு ஒரு காலத்துல செவன்டி பர்சன்ட் நம்ம அவங்களுக்கு டிபெண்ட் ஆயிருந்தோம். இப்போ அந்த டிபெண்டன்ஸை ஒரு தேர்ட்டி பர்சன்டா நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பெரிய ஒரு முன்னெடுப்புகள் தான். ஸோ இந்தியாவுக்கும் இது டஃப்பான ஒரு காலகட்டம் தான்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில நாளைக்கு டிவிகே உடைய பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல விஜய் என்ன பேச போறாரு அப்படின்ற நிறைய யூகங்களானது போயிட்டு இருக்கு. என்ன பேச போறாரு, யாரை தாக்கி பேச போறாரு அப்படின்ற நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பொதுக்கூட்டம் தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
இப்போ உக்ரைன் Russia போர் தான் உலக அளவுல ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு போராக இருக்கு. அந்த யுக்ரைன் Russia போரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஒன் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு Putin சாரி Trump அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வரார். அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகராம அப்படியே நிக்குது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அங்க?
அதான் டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் பிளான் நினைக்கிறேன்ல, twenty eight point plan, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன்னா கம்மி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Twenty eight sorry குறைச்சிட்டே இருந்தாங்க இவங்க கோரிக்கை வைக்க வைக்க.
அந்த பாயிண்ட்ஸ் வந்து நிறைய கம்மி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, சில சேஞ்சஸ் தான் அந்த பிளான்ல கொண்டு வந்தாங்க. அது ஸ்டார்டிங்ல இருந்தே ஒர்க் ஆகுறது ரொம்ப கஷ்டம் தான். நம்ம ஏற்கனவே சொன்னது போல இப்ப Russia வோட டிமாண்ட் என்னவா இருக்குன்னா, நாங்க ஆக்குப்பை பண்ண அந்த பகுதியெல்லாம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்றது Russia வோட டிமாண்டா இருக்கு. யுக்ரைனை பொறுத்தளவு நாங்க லேண்டெல்லாம் சீஸ் பண்ண முடியாதுன்ட்டாங்க, எங்க லேண்டெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இங்க அக்ரிமெண்ட்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரு பயம் இருக்கு, அவுட் ரைட்டா முடியாது, அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னா Trump டென்ஷன் ஆயிடுவாரு, அச்சா புச்சான்னு கத்த ஆரம்பிப்பாரு, ஏதாவது டாரிஃப் அது போட ஆரம்பிப்பாரு. ஸோ ரெண்டு பேருமே என்ன பாலிஷா ரொம்ப அருமையான பிளானா இருக்குது, இதை நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். எங்களுக்கு சில ஆஹ் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியுது, மற்றபடி ரொம்ப அருமையா இருக்கு. அந்த சில பிரச்சனைகளை மட்டும் நாங்க மாத்தி தரோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாலிஷா டிப்ளமேட்டிக்கா அப்படி டீல் பண்றாங்க. இவங்க ஸ்லோவா தூக்கி அந்த பக்கம் போடுறாங்க, அவங்க ஸ்லோவா இந்த பக்கம் தூக்கி போடுறாங்க. Trump உக்கு ஏற்ற மாதிரி, Trump போட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இது ஒரு நல்ல முன்னெடுப்பு, அருமையான ஒரு வேலையை Trump பும் America வும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பாலிஷா பேசி அவங்க வேலையை செய்யறாங்க. இதுக்கு முன்னாடி யுக்ரைன் பார்த்தோம்னா கொஞ்சம் தனாவட்டா பேசுறதெல்லாம் இருக்கும். இது எங்களால ஏத்துக்கவே முடியாது, எப்படி நாங்க இதை ஏத்துப்போம், இது எங்களுக்கு மொத்தமா எங்களுக்கு எதிரா இருக்கு, அந்த மாதிரிலாம் இப்ப பேசுறது இல்லை. Trump இருக்கிறனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. பட் இது ஸ்டார்டிங்லயே பார்க்கும்போது இது நடக்கிற ஆகிற காரியம் மாதிரியே இல்லை. நம்ம அதான் ஃபர்ஸ்ட்டும் பேசணும்.
அப்ப முடிக்கணும்ல இதை யாராவது ஒரு ஆளு.
யாராவது ஒருத்தங்க வழியே இல்லாம கார்னர்ல போய் மாட்டினாதான் இது முடியும்.
அப்ப ரெண்டு பேருமே இன்னும் கார்னர்ல மாட்டல,
இன்னும் அந்த லெவலுக்கு வரல. ஸோ இப்ப என்ன நடக்கணும்னா, ஒன்லோ யுக்ரைனுக்கு இப்ப ஏற்கனவே டுவெண்ட்டி பர்சன்ட் லேண்டை இறந்து இழந்துட்டோம். சண்டை போட்டா இன்னொரு டென் பர்சன்ட் கையை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பேசாம இப்பயே சண்டை நிறுத்திட்டோம்னா குறைந்தபட்சம் அந்த இழப்பையாவது நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற இடத்துக்கு யுக்ரைன் வரணும். இல்லைன்னா Russia வை பொறுத்தளவுல ரைட், இதுக்கு மேல நம்ம சண்டை போட்டா நம்ம எக்கானமி எல்லாம் திவாலாகி போயிடும், இதுக்கு மேல நம்மளால போட முடியாது. ஸோ நம்மளும் நிப்பாட்டுறது பெட்டர். நம்ம மக்கள் நமக்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க அங்க பெரிய டெமோக்ரஸிலாம் கிடையாது, உள்ள சிக்கல் என்னன்னு நமக்கு தெரியாது.
ஆமா, அது பெரிய சர்வாதிகாரமா தானே இருந்துகிட்டு இருக்கு,
ஆமா, சர்வாதிகார நாடுதான். அதனால உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும், மீடியால தான் வெளி வராது.
வெளியே வராம இருக்கு
யூகே பிரான்ஸ்ல எல்லாம் வெளில வந்துடும், சின்ன பிரச்சனைனாலும் சண்டைக்கு வந்துருவாங்கல்லாம் மக்கள். இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது, திடீர்னு வெடிச்சாலும் வெடிச்சிரும். ஸோ அதனால Russia வுக்கு அந்த ஹிஸ்டரியும் இருக்கு. அங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா திடீர்னு வயலண்ட் அவுட் பஸ்ட் இருக்கும் அங்க. ஸோ அதனால அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது. அதனால ரைட்டு, யுக்ரைனாலையும் சண்டை போட முடியாது, Russia வாலையும் சண்டை போட முடியாதுன்ற சூழல் ஏற்பட்டா மேபி ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதுவும் யுக்ரைனுக்கு இப்ப வேற சில சிக்கல்களும் இருக்கு, நிறைய Corruption இருக்கு அப்படின்ற அலிகேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
உக்ரைன்ல.
யுக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேர் போரை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கான்ற குற்றச்சாட்டும் இருக்கு. நேத்து ஒரு வீடியோ பார்த்த, ஒரு முக்கியமான ஒரு இவரு, முக்கியமானன்றதோட ஒரு ரைட் விங் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர், ஒரு டக்கர் கிளார்சன் நினைக்கிறேன், ஆஹ் அவர் ஒரு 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 இன்டர்வியூல பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி யுக்ரைன்ல இருந்து நிறைய அட்வான்ஸ்டான இந்த ரொம்ப ஹைஃபை கார்ஸ்லாம் நிறைய இம்போர்ட் பண்றாங்க. ஸோ ஒரு சைட்ல போர் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு சைட்ல ஒரு குரூப்போட பையிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. அவன் நல்லா லக்ஸுரி கார்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்ன, இந்த போர் ஒரு குரூப்புக்கு பயங்கர லாபகரமா அமைஞ்சிருக்கு.
இந்த விளையாட்டா சொல்லுவாங்க, எரியிற வீட்டுல கிடைக்கிறது லாபம் அப்படின்னு, அந்த மாதிரி
ஆமா. ஸோ அதனால அவரோட பாயிண்ட் என்னன்னா, நம்ம அங்க பணத்தை கொடுத்துட்டு இருக்கோம் America க்காரங்க, அந்த பணம் யார் கைக்கு போகுதுன்றது முக்கியம். ஸோ இந்த போரை வச்சு நமக்கும் நஷ்டம், யுக்ரைன் மக்களுக்கும் நஷ்டம், பட் ஒரு குரூப் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் வரும்போது, இதெல்லாம் நடக்கும்போது, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, America வோட சப்போர்ட்டும் கம்மியாகும், யுக்ரைனுக்கும் ஒரு பாயிண்ட்ல அதை டீல் பண்ண முடியாது. ஸோ ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த நோக்கி போகுது. அங்க போய் முழுமையா சேரும்போது ரைட் சரண்டர் ஸ்டாப் பண்ணிப்போம் அப்படின்ற இடத்துக்கு வருவாங்க.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.